Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் பத்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி ஒன்று, இத்தாலியா பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதி யார்? பதில் கொர்னேலியு. கேள்வி இரண்டு, கொர்னேலியு எந்த பட்டணத்தில் இருந்தார்? பதில் செசாரியா. கேள்வி மூன்று, கொர்னேலியு எத்தனாம் மணி நேரத்திலே தரிசனம் கண்டார்? பதில் ஒன்பதாம் மணி நேரத்திலே. கேள்வி நான்கு, கொர்னேலியு எத்தனை பேரை யோப்பா பட்டணத்துக்கு அனுப்பினான்? பதில் மூன்று பேரை. கேள்வி ஐந்து, பேதுரு ஆறாம் மணி நேரத்திலே எதற்காக மேல் வீட்டில் ஏறினான்? பதில் ஜெபம் பண்ணும்படி. கேள்வி ஆறு, தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ எப்படி எண்ணாதே என்று சொன்னார்? பதில் நீ தீட்டாக எண்ணாதே. கேள்வி ஏழு, எது திரும்ப வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது? பதில் கூடு. கேள்வி எட்டு, பேதுருவினிடத்தில் மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள் என்றது யார்? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி ஒன்பது, பேதுருவின் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டது யார்? பதில் கொர்னேலியு. கேள்வி பத்து, யார் பட்சபாதமுள்ளவரல்ல? பதில் தேவன். கேள்வி பதினொன்று, யார் தேவனுக்கு உகந்தவன்? பதில் நீதியை செய்கிறவன். கேள்வி பனிரெண்டு, யாரை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்? பதில் நசரேயனாகிய இயேசுவை. கேள்வி பதிமூன்று, எதை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவி இறங்கினது?
பதில் வசனத்தை கேட்ட. கேள்வி பதினான்கு. பரிசுத்த ஆவியின் வரம் யார் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்? பதில் புறஜாதிகள் மேலும். God bless you.